அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு உத்தரவு வருது. என்ன உத்தரவு? இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே முகமதே, நீ நினைச்ச ஆளுக்கெல்லாம் நேர்வழி காட்ட உனக்கு முடியாது. நான் யாருக்கு நினைக்கிறேனோ அவருக்கு நான் தான் நேர்வழி காட்டுவேன். அல்லாஹ் சொல்றான். உங்க பெரியாப்பாக்க வரலன்னு கவலைப்படுவீங்க நீங்க. நேர்வழி காட்டுறது உங்க கையில் இருக்குதோ? அல்லாஹ் கேட்கிறான், உங்க கையிலேயே இருக்குது. நான் நினைச்சா கல்புல நேர்வழியை போடுவேன், நான் நினைச்சா போடாமல் இருப்பேன். உன் கையில அந்த அதிகாரம் இல்லைங்கிறான் அல்லாஹ். அப்ப ஒரு மனுஷனை நேரான பாதைக்கு கொண்டு வர்ற அதிகாரம் யாருக்கு இல்லையா? ரசூலுல்லாஹ்வுக்கு இல்ல. ஆனா இவங்க சொல்றாங்க, பெரிய தலப்பா கட்டினவனுக்கு இருக்குது, பெரிய தாடி வச்சவனுக்கு இருக்குது, முழங்காலு கீழே ஜிப்பா போட்டா இருக்குது. என்ன இருக்குது? அவருடைய நம்மளை பார்த்தாலே நம்ம நல்ல ஆளா போயிருவோம். யாரு இந்த ஷேகுன்னு வர்றாங்களே, முரீது வியாபாரம் பண்றானே, இவன் நம்மளை பார்த்தாலே நம்ம என்ன ஆயிருவோமா, என்னமாவோ ஆயிருவோமா அப்படின்னு சொல்றீங்களப்பா. இது எந்த Quran லப்பா இருக்குது? இது இது எந்த Hadhees ல இருக்குது? அவ்வளவு வேணாம். நீங்க இந்த மகான்ங்கிறீங்கல்ல, அந்த மகான் நீங்க எப்படி முடிவு செஞ்சீங்க? என்ன மகானை கண்டுட்டீங்க? ஒரு ஆளை மகான், பெரியார், ஷேகுன்னு போய் முடிவு வாங்குறீங்களா இல்லையா? அவர்கிட்ட என்னத்தை பார்த்தீங்க? ஒன்னும் பார்க்கல, தாடியை தான் பார்த்தீங்க. தாடி விட்டா வந்துட்டு தாடி வைக்கிற பெரிய விஷயமா? சல்பேட் யூரியாவெல்லாம் போட்டு அப்படி அப்படி விட்ட காரியமா? விட்டா வந்துட்டு போகுது. இப்ப இருக்கிற யாரு வேண்டாலும் மூணு ஒரு மாசம் சேவை பண்ணாடி தாடி வந்துட்டு போகுது. தாடி இருந்தா மகானா? தாடி வச்சா பெரியாரா? தாடி வச்சா அல்லா விட்டு அடுத்த வீட்டுக்காரரா? அப்ப தாடி பெருசா விட்டுருக்கிற இவர பெரியார் கூட இதை விட பெரிய தாடி வச்சிருந்தாரு, முறிது வாங்கிட முடியுமா போய்? அப்ப லெனின் கூட தாடி வச்சிருந்தாரு, அவர்கிட்ட முறிது வாங்கிடுவீங்களா நீங்க? அப்ப தாடி தாடி வச்சா மகானான்னு நான் கேட்கிறேன். அப்ப நீங்க என்ன பாக்குறீங்க? ஒருத்தன் பெருசா தாடி வச்சிருக்கிறான், ஆ மகான் வந்துட்டாரு. நம்ம எல்லாம் சும்மா சட்டை போடுவோமா? நம்ம தொடை வரைக்கும் போடுவோம், அவர் முழங்கால் வரைக்கும் போடுவார். மகான் மகானுங்கிற மட்டும் ஒரு ஜான் தான் வித்தியாசம். தொடை வரைக்கும் இருந்தா மகான் இல்ல, முழங்கால் வரைக்கும் இருந்தா மகானு. தொடைக்கு முழங்காலுக்கு எவ்வளவு? ஒரு ஜான். அப்ப நம்மளை விட ஒரு ஜான் துணி கூட போட்டுட்டா மகானா? என்ன மகான்ங்கிற? நீ போடுறதை விட அரை மீட்டர் துணி கூட அவர்கிட்ட இருக்கு. இது தவிர என்னடா இருக்கு? இதை போய் மகான்ங்கிறான். என்ன மகானை கண்டுபிட்ட? இப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் நமக்கு மூளையை தந்திருக்கிறான், நமக்கு அறிவை தந்திருக்கிறான். யார மகான்ங்கிறாங்களோ அவங்கள போய் டெஸ்ட் பண்ணுங்க.
டெஸ்ட் பண்ணணுமா இல்லையா? எல்லாத்தையும் டெஸ்ட், கத்தரிக்காய் டெஸ்ட் பண்றீங்களா? காய்ச்சல கத்தரிக்காய் வாங்குறதுக்கு உருட்டி உருட்டி அதை பிதுக்கி பிதுக்கி அந்த கடைக்காரன் நொந்து போற அளவுக்கு என்ன செய்றீங்க? கால் கிலோ கத்தரிக்காய் வாங்குறதுக்கு எவ்வளவுக்கு டெஸ்ட் பண்றீங்க? ஒரு புடவை வாங்குறதுக்கு காலையில கடையில ஏறினா ராத்திரி வரைக்கும் ஆனாலும் புடவை செலெக்ஷன் முடிய மாட்டேங்குது. அப்ப கட்டிட்டு அழிஞ்சு போகக்கூடிய ஒரு புடவைய செலெக்ஷன் பண்றதுக்கு வந்து எத்தனை வகையான கலர் பாக்குறீங்க, நிறத்தை பாக்குறீங்க, உங்களுக்கு அது மேட்சா இருக்குமான்னு பாக்குறீங்க, ஜருகையை பாக்குறீங்க, பார்டரை பாக்குறீங்க, பூவை பாக்குறீங்க, இது மாதிரி பக்கத்து வீட்டுக்காரி வச்சிருக்காரான்னு பாக்குறீங்க, இப்படி முட்டையும் பார்த்து என்ன செய்றீங்க? செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்களே. அப்ப தீனுக்கு எப்படி செலக்ட் பண்ண மாட்டீங்களா? மார்க்கத்துக்கு அப்படிலாம் பார்க்கவே மாட்டீங்களா? எவனாச்சும் எதையாச்சும் சொன்னா ஏத்துட்டு போயிருவீங்களா? அப்ப என்ன பண்ணணும்? மகான் வாங்க, நீங்க மகானா இங்க வாங்க. என்ன மகானு, எங்கள்ல இருந்து நீங்க வித்தியாசப்பட்ட ஆளுங்கிறத கொஞ்சம் நிரூபிச்சு காட்டுங்க. இந்த மேடையில உட்கார வச்சிட வேண்டியது யார? மகான உட்கார வச்சு நாலு நாளைக்கு போடுவா, எந்திரிக்க கூடாது, இதே இடத்துல இருக்கணும். நாங்கெல்லாம் சாப்பிடுவோம், தண்ணிலாம் குடிப்போம், நீங்க ஒண்ணும் சாப்பிடக்கூடாது, பேசாம கல்லு மாதிரி உட்கார்ந்துட்டு சொல்லுங்க. நாலு நாளைக்கு இவர் இருக்கட்டும் மகான்னு சொல்லுங்க. அப்படி டெஸ்ட் பண்ணீங்களா? இவர் நம்மள்ட்ட டிஃபரெண்டான ஆளு, நம்ம எல்லாம் சாப்பிடுறோம், இந்த சாப்பிட மாட்டேங்கிறாரு, நம்ம எல்லாம் குடிக்கிறோம், இவர் குடிக்க மாட்டேங்கிறாரு, நம்ம எல்லாம் போட்டு தூங்குறோம், இவர் தூங்க மாட்டேங்கிறாரு, இப்படி உட்கார் கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்காரு. எத்தனை நாளைக்கு? நாலு நாளைக்கு மேலே உட்கார வை, லைட்டு போற நாங்க செலவழிக்கிறோம், நாங்க செலவழிக்கிறோம். அந்த மகானை கொண்டாந்து வை, ஒரு நாலு நாளைக்கு லைட்டை போட்டு சைக்கிள் ஓட்டுவாங்கல்ல, விடிய விடிய ஓட்டுற நாலு நாளைக்கு அந்த மாதிரி லைட் எல்லாம் போட்டு மக்களுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணி ஒரு ஆளை கொண்டாந்து வைப்போம். அவன் நிரூபிக்கணும். நிரூபிச்சுட்டான்னா இவர் நம்மளை விட டிஃபரெண்டான ஆளு, நம்மளை விட அது அப்படி சொல்லுவோம். அதுக்கு அதுக்கு இந்த அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணீங்களா? அப்படி வேணாம், பட்னியா போட்டு கூட சோதிக்க வேணாம், நல்ல திங்க கொடுத்து கூட சோதிப்போம். பயங்கரமா சாப்பாடை கொடுத்து பிரியாணி கொடுத்து அறுபது இந்த மோடிக்கு ஜெயலலிதாவுக்கு கொடுத்த மாதிரி, ஜெயலலிதா வந்து மோடிக்கு கொடுத்த மாதிரி நாற்பத்தஞ்சு வகையான விருந்தையும் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து என்ன செய்வோம்? உட்கார வச்சிடணும். திண்டது வெளியே வராட்டி உனக்கு இருக்க இயலுமா? திங்காமே உனக்கு இருக்க இயலாது. திண்டதும் குடிச்சதும் வெளியே வராட்டி உனக்கு உட்கார இயலுமா? ரெண்டு நாள் உட்காரு. அப்ப நம்ம என்ன நினைப்போம்? சாப்பிட்டாரு இப்படி இருக்கிறாரு, ஏ டெஸ்ட் ஓகே, டெஸ்ட்ல தேடிட்டாரு. இந்த டெஸ்ட் வச்சீங்களா என்னென்ன? அது ஒரு கத்தி எடுத்துட்டு வாங்க மகான். இப்ப நாங்க இந்த கத்தியில ஒரு ஆள் குத்துனா ரத்தம் வரும், நீங்க மகான், உங்களை குத்துவோம், ரத்தம் வரக்கூடாது, குத்தணுமா கேளு. மேடையை போடு, ஒரு கத்தியை கொண்டுட்டு வா, சட்டக்குன்னு வயிற்றுல குத்து, கத்தி என்ன செய்யக்கூடாது, உள்ளக்க போகக்கூடாது, உள்ளக்க போனா ஒரு சொட்டு ரத்தம் வரக்கூடாது. சிரிச்சு நிக்கணும். அவரு கத்தியில குத்துனா என்ன செய்யணும்? சிரிச்சு நின்றாருன்னா ஆ மகான் டெஸ்ட்ல தேறிட்டாரு, நம்மகிட்ட இல்லாதது அவர்கிட்ட இருக்குது. இப்ப சொல்லு, நானும் மகான்கிற. என்னத்தை பார்த்த மகான்ட்ட? ஒரு இளவும் பார்க்கல, தாடியை தான் பார்த்தேன்.
ஜிப்பாவை தான் பார்த்தேன், வேற என்னத்தை பார்த்து விட்ட? இதை பார்த்துட்டு மகானான்னு நான் கேட்கிறேன். அப்ப இந்த மகான்ங்கிறது ஒண்ணு இருக்கா Islam த்துல? முதல்ல அம்புட்டு பொய், பிராடு, பித்தலாட்டம். மனுஷன் மனுஷன் தான், அவ்வளவு வேணாங்க. மகான் சொல்லுவார், என்ன சொல்லுவாரு? அவங்க ஆடு காணா போன ஆடு அங்க நிக்குது பாரு. எங்க நிக்குது? எழுபத்தி ரெண்டு மைலுக்கு அப்பால ஏதோ ஊரை சொல்லி அங்க நிக்குதுன்னு. ஆட்டை காணான்னு தேடி போவீங்க. மகான்ட்ட மை போட்டு பாப்பாரு வெத்தலையில, ஆஹ் அங்க நிக்குது பாரு. போய் பார்த்தா இருக்காது. வந்து கேட்டா என்ன செய்வாரு? நான் சொல்லும் போது இருந்துச்சு, போறதுல போயிருச்சு அப்படின்றவாரு. இப்படி எல்லாம் இந்த நம்புறீங்களே. நான் இப்ப எழுபத்தி ரெண்டு மைலுக்கு அப்பால உள்ளது சொல்ற கிடக்கட்டும்டா, இந்த இது என்னன்னு கேட்கணும். கையில ஒரு ஐம்பது காசை மூடி வச்சுக்கிட்டு இதுல என்ன இருக்கு சொல்லு. சொல்ல இயலுமா? எது சொல்லுவான்? பத்து வருஷத்துக்கு பிந்தி உள்ளதை சொல்லுவான், நூறு வருஷத்துக்கு பிந்தி உள்ளதை சொல்லுவான். ஏன் மறந்துடுவோம்ல? பத்து செகண்டுக்கு பிந்தி என்ன நடக்கும் சொல்லுவாப்போம், சொல்ல முடியாது. எதை சொல்றேமா? முதுகுக்கு பின்னாடி உள்ளதை சொல்ல சொல்லு பார்ப்போம். முதுகுக்கு பின்னாடி கத்தி ஒருத்த வச்சு நிக்கிறான். யார் நிக்கிறா, என்ன வச்சு நிக்கிறான்னு கேளுங்க. சொல்லுவான் எவனாச்சும்? எந்த மகான்னு சொன்னது கிடையாது. என்ன சொல்லுவான்? நாற்பது வருஷத்துக்கு பின்னி கோடீஸ்வரன் ஆகுவே. எவன் இவனை நாற்பது வருஷம் கட்டி வச்சு அதை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க போறா சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி சொல்லுவானே தவிர டெஸ்டுக்கு நிப்பானே இவன்லாம். அப்ப இந்த மாதிரியான பிராடு பேர் வழிகளை நம்பி Islam த்துக்கு விரோதமா, மனுஷனுக்கு மேற்பட்ட சக்தி மனுஷன் கிடையாது. என்ன சக்தி? மனுஷனுடைய கையை காலை கொண்டு என்ன செய்ய இயலுமோ அதை செய்ய இயலும். கத்தி அருவா துப்பாக்கியை கொண்டு என்ன செய்ய முடியுமோ அது செய்ய இயலும். அதான் மனுஷனுக்கு கொடுத்திருக்கானே தவிர இப்படி என்ன பணக்காரன் இதெல்லாம் முடியுமா? இதெல்லாம் முடியாது. சில பிராடு பேர் வழிகள் முடியில மறைச்சு வைத்துக் கொண்டு, கைக்குள்ள மறைத்து வைத்துக் கொண்டு வாட்சி எடுப்பேன், அதை எடுப்பேன், பூசணிக்காய் எடுக்க மாட்டான். ஏன்? பூசணிக்காய் தலையில மறைக்கல, அதுல எதை எடுப்பான்? இதை எடுப்பான், மோதிரத்தை எடுப்பான். மோதிரத்தை வாட்சி எடுத்தான் ஒரு தடவை. அந்த அளவுக்கு பெரிய பக்தர்களா இருக்கிறாங்க. அந்த மார்க்கத்தில் உள்ளது போல நமக்கு தேவையில்லாத விஷயம். அந்த என்ன செய்யறாரு? வாட்சி எடுத்தாராம். கடைசியில நான் நரசையான்னு ஒரு ஆளு அங்க பெங்களூர்ல இருக்கிறாரு. அவர் உள்ள நுழைஞ்சு கடைசியில ஹெச்எம்டி வாட்ச் கம்பெனில நானூறு வாட்ச் பில் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. பில்ல தூக்கிட்டு வந்துட்டான். நீ வாட்ச் எங்க இருந்து எடுத்துட்டு வந்த? ஹெச்எம்டி கம்பெனில நானூறு வாட்ச் நீ வாங்கியிருக்கிற, உன் மடத்துக்கு வந்திருக்க பில்லு வாங்கின வாட்சை மறைச்சு தர்ற, அவ்வளவுதான். முடியல மறப்ப, கையில மறப்பியே தவிர இல்லாத வாட்சை உண்டாக்கிய நீ தந்த என்று அவர் கேட்டார், அம்பலப்படுத்தினாரு. அப்பவும் புத்தி வரல, இன்னும் நம்புறாங்க. அப்ப நம்ம என்ன நினைக்க